ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அன்பென்ற பெயரில் உன்னிடம் சூழ்ச்சி செய்து உன்னை ஏமாற்றி சென்றவர்களின் நிலை என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் உன்னிடம் பலமுறை கூறினேன், அன்பென்ற பெயரில் என்னுடைய பிள்ளை ஏமாந்து நிற்கின்றது என்று. ஆனால் என்னுடைய குழந்தை என் பேச்சை கேட்காமல் அனைவரிடமும் அன்பால் இருக்கின்றாள். எப்போதும் அன்பு ஒன்று மட்டுமே அவளுடைய உலகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பு காட்டினால் கூட அவர்களின் மீது அதிக அளவிற்கு அன்பு கொண்டு இருக்கின்றாள். அன்பென்ற பெயரில் அனைவரும் உனக்கு சூழ்ச்சி செய்து விட்டார்கள் தங்கமே. நம்பிக்கை துரோகத்தையும் செய்து விட்டார்கள். இப்பொழுது அவர்களின் நிலை என்னவென்று நான் உனக்கு கூறப்போகின்றேன். தெரிந்தால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய் தங்கமே. உன் அன்பு வேண்டாம் என்று உன்னை உபயோகித்துவிட்டு உன்னிடம் இருக்கும் வரை அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொண்டார்கள். பின்பு ஒரு கட்டத்தில் இல்லாத போது உன்னுடைய அன்பு அவர்களுக்கு வெறும் பொய்யாகவே தெரிந்தது. இதையெல்லாம் புரியாமல், கொஞ்சம் கூட உனக்கு தெரியாமல் அனைவரின் மீது பாசம் வைத்து அந்த பாசத்தை நீ ஏங்கி நின்றாய். இப்பொழுது உனக்கு தெரிகின்றது அந்த பாசம் பொய் என்று. அப்பா முருகனப்பா, நான் என்னத்தான் செய்தேன்? நான் அனைவருக்கும் உண்மையாகத்தான் இருக்கின்றேன். ஆனால் எனக்கு யாரும் உண்மையாகவே இல்லை என்று என்னிடம் கேட்டு வந்து நிற்கின்றாய் தங்கமே. உன்னுடைய மன வேதனை, மன குமுறல் எனக்கு புரிகின்றது. ஆனால் உன்னை உபயோகித்துவிட்டு சென்ற அவர்களின் நிலை இப்பொழுது மிக மோசமாக இருக்கின்றது. வேறு ஒருவரின் அன்பிற்காக ஏங்கி அவர்களும் இப்பொழுது உன்னை போன்று ஏமான்று தான் நின்று கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. ஒருவருக்கு நாம் செய்யும் தர்மமும் நாம் செய்யும் பாவமும் திருப்பி நம்மளையே வந்து சேர்ந்துவிடும். இது உலக நியதி தங்கமே. உனக்கு உன்னிடம் பழகிய போது அவர்கள் நன்றாக இருந்தது போல் இருக்கலாம். ஆனால் இப்போது அவர்களின் நிலைமை மோசமாகி இருக்கின்றது. உன்னை ஏமாற்றிய அந்த அன்பு வேறு ஒருவரிடம் ஏமாந்து நின்று கொண்டு இருக்கின்றது. இதுதானே நீ எதிர்பார்த்தாய். உனக்கு சந்தோஷமா தங்கமே? இதை சொல்லவே உன் முருகனப்பா நான் வந்தேன். என்னுடைய பிள்ளையின் மன மகிழ்ச்சி ஒன்றே எனக்கு போதுமானது.
இப்போது வாழ்க்கையில் நீ முன்னேறு தங்கமே. உன் பாதை என்னுடைய அனுகிரகத்தால் சூழப்பட்டுள்ளது. உன்னுடைய வாழ்வு உயர்வின் பாதையில் இனி உறுதியாக நீ இருப்பாய். உன் உழைப்பின் பலன் உன்னிடம் வந்து சேரும். உன் இதயத்தில் உள்ள ஒவ்வொரு நல்ல எண்ணமும் வெற்றியாகவே மலரும். உனக்கு உறுதுணையாக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.